சின்ன திரையில செய்தி வாசிப்பாளராகவும் தொகுப்பாளராகவும் இருக்கிறவங்க தான் நம்மளுடைய Nirmala Periasamy. அதாவது பல பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட கணின்னு குரல் கொடுக்கக்கூடிய இவங்க வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். அந்த நிகழ்ச்சியில இருந்து சில வருடங்களுக்கு முன்பாதான் இவங்க வந்து விலகுனாங்க. இந்த நிகழ்ச்சி பற்றி தற்போது இவங்க என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பெருமையோட தொடங்கி வச்ச நிகழ்ச்சியை தற்போது பாழாக்கி விட்டார்கள். Lakshmy Ramakrishnan நடத்த தொடங்கிய பிறகு எத்தனை பேர் தற்கொலை செஞ்சு இறந்தாங்க தெரியுமா என்று கொந்தளிச்சிருக்காங்க நிர்மலா. இப்படி ஒரு சம்பவத்தை கேரளால செஞ்சா சும்மா விடுவாங்களா? தமிழன் என்பதால தானே பல வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்வதெல்லாம் உண்மை, நிஜங்கள் என தலைப்பில் இருக்கும் உண்மை நிகழ்ச்சியில கிடையவே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபிரியா போன்ற மூத்த நடிகைகள் புகார் தெரிவித்து வந்த நிலையில் இந்நிகழ்ச்சியோட முன்னால, அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால தொகுப்பாளரா இருந்த இவங்களே வந்து இப்படி ஒரு புகாரை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது எல்லார்கிட்டயுமே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.